Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். பங்குனி மாதம் சிம்ம ராசிக்கு பலன்களை பார்ப்போம். சிம்ம ராசிக்கு பாருங்கள், ராசி அதிபதி போய் சூரியன் எட்டில் மறைஞ்சு ராகுவோட சேர்ந்துட்டார். எட்டாம் இடத்துல பாருங்கள், சிம்ம ராசிக்கு எட்டாம் இடத்துல சூரியன், புதன், ராகு மூணு கிரகங்கள் எட்டில் இருக்கிறது சரியில்லைங்க. இந்த மாதம் முழுவதும் உடல் ரீதியாக அலர்ஜி, உபாதை, மன உளைச்சல் ஏற்படும். மற்றபடி பணப்பழக்கம் என்ற புதன் நீசமானாலும் இந்த மாதம் முழுவதும் தனஸ்தானத்தை தன் வீட்டையே தான் பார்ப்பதால் பணத்திற்கு பஞ்சமில்லை. தேவைக்கு தகுந்தது கிடைத்து கொண்டே இருக்கும். அதாவது ரெண்டாம் இடம் கன்னிராசி, அதை போய் புதன் எட்டில் மறைஞ்சு தான் வீட்டை தான் பார்க்குற கிரகத்துக்கு பலன் உண்டுங்க. ஆனால் நீச்சமாக இருந்து பார்த்தாலும் தான் வீட்டை பார்க்கறதுனால பணம் புழக்கம் கொடுக்கும். அடுத்தபடியாக பாருங்கள், சிம்ம ராசியை குரு பார்ப்பதால் அதிகமாக சிரமம் வராதுங்க. தனது ஐந்தாம் பார்வையாக பார்க்குறாரா இல்லைங்களா சிம்மத்தை. அடுத்தபடியாக பாருங்கள், மேலும் சிம்மத்துக்கு சுக பாக்கியாதிபதி செவ்வாய் பங்குனி மாத பிறப்பு அன்னைக்கு உச்சத்தில் இருக்கிறார். மறுநாள் என்னன்னா கும்பத்துக்கு வந்துடுறார். செவ்வாய் கும்பத்துக்கு போனாலும் அங்கே பாருங்கள், தன் ராசியிலே சனி ஆட்சியாக இருக்கிறாரு. அதனால் நான் சொல்லியிருக்கேன் பாருங்கள், ரெண்டு மூணு கிரகம் ஒரே கட்டத்தில் இருந்தாலும் அந்த கிரகத்தில் ஒரு கிரகம் ஆட்சியோ உச்சமோ இருந்தால் அங்கே இருக்கிற எல்லா கிரகமுமே நமக்கு நற்பலனை செய்யும். அப்படி பார்க்கும்போது இந்த செவ்வாவை போய் கும்பத்தில் சேர்ந்து அங்கே ஆட்சி பெற்ற சனியோட சேர்ந்ததுனால இந்த சனி செவ்வாய் காம்பினேஷன் இருந்தாலும் யோகம் செய்யும். அப்படி பார்க்கும்போது சுக்கிரன், சனி, செவ்வாய் எல்லாம் போய் இப்போ கும்பத்தில் இருக்குது நாளையிலேருந்து, அதாவது மாதப்பிறப்பு பிறந்து மறுநாள்லேருந்து. அப்போ நமக்கு சிம்ம ராசிக்கு நல்ல பலன்கள் செய்யும். புதன் நீச்சமானதுக்கு உடல் உபாதை இருக்கும், மன சங்கடப்படும். அடுத்தது பாருங்கள், ஏழு சுக்கிரன் சனி செவ்வாய் உள்ளதால் நண்பர் வகையில் மனைவி வகையில் ஆதாயந்தாங்க. இந்த மாதம் முழுவதும் சிறப்பாக இருக்கும். சனி ஆட்சி பெற்றதால் கணவன் மனைவி உறவு சுமூகமாக இருக்கும். கணவனா கணவனால் மனைவிக்கும் மனைவியால் கணவனுக்கும் யோகம் வரும். என்ன இருந்தாலும் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பத்தில் குரு வரணுங்க.
பத்தில் குரு வந்தால் பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்கிறான் சாஸ்திரம். அப்போ தங்களுக்கு பாருங்கள், சிம்மராசிக்கு பத்தில் குரு வந்து தன் குடும்பம் பேச்சு பார்க்கிறார், பண வரவு அதிகம். அது எப்போ? ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அந்த பத்தில் வந்தாலும் பத்தில் குரு வந்தால் பதவி பறிபோகுங்கிறது ஒரு பழமொழிங்க. அது அப்போ பார்த்துக்கலாங்க நம்ம குரு பயிற்சி பலனில். இப்பார்வை வந்து அதுக்கு பவரான பார்வை கிடைக்குங்க. அது நீச்சமானாலும் வக்கரமானாலும் குரு பகவான் மட்டும் பார்வை செலுத்துகிற இடம் விருத்தி பண்ணுவார். அப்போ சிம்ம ராசிக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார். தனப்பழக்கம் அதிகமாக இருக்கும், குடும்பம் அமையாதவங்களுக்கு குடும்பம் அமையும். அடுத்தபடியாக ஏழாம் பார்வையாக வந்து சொத்து, சுகம், வண்டி, வாகனத்தை பார்க்குறார், அதெல்லாம் கொடுப்பாரு. அடுத்தது தனது ஒன்பதாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்குறார். ஆறில் வந்து ஆறாம் இடத்தை குரு பார்த்தா, பொதுவாக ஒரு ஜாதகத்தை ஆறாம் இடத்தை குரு பார்த்தா கேட்ட இடத்தெல்லாம் கடன் கிடைக்கும். பேங்க்காரன் தன்னால் பணம் கடன் கொடுப்பான். அப்போ நோய் தீருது, கடன் தீருது, கடன் வாங்கி கடன் தீருது, சந்தோஷம் வருது, பணப்புழக்கம் கிடைக்குது. ஆகையினால் இந்த மாதம் பங்குனி மாதம் நமக்கு எல்லா வகையிலையும் நன்மைகளை தான் செய்ய போகிறாருங்க. இந்த குரு வந்து ஒம்போதில் இருந்தாலும் சந்திரன் குருவும் சேர்ந்து இருந்தாலும் இதை விட பத் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வர்ற ஃபவுண்டேஷன்லாம் இப்போ போட்டுருவோம். முதல்ல வந்து நம்மளுக்கு மனசு இப்போ சந்தோஷமாயிடும். ஆகையினால் நமக்கு நல்லா இருக்குதுங்க. நமக்கு இந்த பங்குனி மாதம் எட்டில் சூரியன், அதாவது நான் எல்லா காணொலியிலையும் சொல்லியிருக்கேங்க, நம்ம பிறந்த மாதமும் எட்டாம் இடத்துக்கு சூரியன் வரும்போதும் சந்திராஷ்டம மாதம் இல்லைங்களா, நமக்கு சிரமந்தான் படுத்தும். ஆனால் இந்த சூரியன் வந்து புதனோட சேர்ந்துருக்கிறார். அந்த புதன் தான் வீட்டை பார்க்கறதுனால இந்த நம்ம சூரியன் சூரியனும் புதனும் உறவுங்க. ஏன்னா அடுத்தடுத்த வீடு பாருங்கள், சூரியனும் புதனும் பாடலே இருக்குங்க. விளையும் புதனும் விரும்பி எட்டு நான்கு ஒன்றில் இருக்க வளையக்கூடிய மன்னவன் பாட்டு இருக்குங்க. அப்போ சூரியன் கூட ரொம்ப கூடவே இருக்கிறது புதன் இல்லை, முத கட்டத்தில் இருக்கும், இல்லைன்னா அடுத்த கட்டத்தில் இருக்கும். அதனால் சூரியனுக்கு ரொம்ப உறவான கிரகம் புதன். அதனால் சூரியனும் புதனும் சேர்ந்து புதன் தான் வீட்டை பார்க்கறதுனால சிம்ம ராசிக்கு இந்த மாதம் பணப்பழக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். இதை விட பாருங்கள், முப்பது நாலில் இந்த புதன் போய் வக்கரமாயிடுறார். அப்போ பாருங்கள், வக்கரமாகி ராகு கூட சேர்றார். அப்போ சூரியன் புதன் ராகு வக்கரமாகி நீச்சமாகி ராகுடவும் கேதுவும் இருக்கிறதுனால பார்ப்பதுனால அந்த புதன் யோகத்தை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ குடும்பத்தில் சுபகாரியம், சுப நிகழ்ச்சிகள், பண வரவு, நினச்சதெல்லாம் சாதிக்கக்கூடிய பவர் இருக்குங்க. முப்பது நாளுக்கே வந்து முப்பது மூணுக்கே வந்துடுறாரு. ஒன்று நாள்லேருந்து நல்ல பவராக இருக்கும். ஆக இந்த பங்குனி மாதம் முழுவதும் நமக்கு அந்த பலன் கிடைக்கும். அதனால் சிம்ம ராசிக்காரவங்களுக்கெல்லாம் சிறப்பான யோகம் செய்ய போகுதுங்க இந்த மாதம். அடுத்தபடியாக பாருங்கள், பதினஞ்சு மூணு, பதினேழு மூணு, இருபத்தி ரெண்டு மூணு, இருபத்தி நாலு மூணு, இருபத்தஞ்சி மூணு, ஒன்று நாலு, ஏழு நாலு, எட்டு நாலு, ஒம்பது நாலு இதெல்லாம் டென்ஷன் கொஞ்சம் கூடுதலாக இருக்குங்க. எதாக இருந்தாலும் டேக் it easy பண்ணிக்கோங்க, வெயிட்டு கொடுக்காதீங்க, கோபமே படாதீங்க, தெய்வ சிந்தனையோடு இந்த நாளெல்லாம் தள்ளுங்க. அடுத்தபடியாக பதினெட்டு மூணு, பத்தொம்போது மூணு, இருபத்தேழு மூணு, இருபத்தெட்டு மூணு, இருபத்தொம்போது மூணு, நாலு நாலு, அஞ்சு நாலு, பதினொன்று நாலு, பன்னிரெண்டு நாலு, பதிமூணு நாள்லாம் பணம் வரவு வருது, மகிழ்ச்சி வருது, சந்தோஷம் வருது. அன்றைக்கெல்லாம் நல்ல தெய்வ சிந்தனையோடு நல்ல சந்தோஷத்தை அனுபவிங்க. அடுத்தபடியாக பாருங்கள், இருபது மூணு, இருபத்தி ஒன்று மூணு செலவு, எக்கச்சக்கமான செலவு. நாலு நாலு, அஞ்சு நாலு, ஆறு நாலு வீண் வேலை, வெட்டி வேலை, வீண் பிரயாணம், தேவையில்லாத அலைச்சலுங்க. இது மாதிரி சிம்மராசிக்கு இந்த பங்குனி மாதம் நல்லதே செய்யும். வணக்கம்.